இந்த பட்டனை ஒரு ரெண்டு வாட்டம் அழுத்தினா அழுத்தியாக பிடிக்கணும் ஒரு ரெண்டு நிமிஷம்.
ம் ம்
அழுத்தி பிடிச்சோன்னா அங்கே ஹெட் ஆஃபீஸுக்கு ஃபோன் போவோம், குழம்பு போகணும்.
ம்.
அப்பப்போ இதை நீ அழுத்திக்கிட்டு நூற்று பண்ணணும். ஆனால் இது இருக்கும்போது என்ன பண்ணும்போது டக்குன்னு என்ன பண்ணலாம், டக்குன்னு எடுத்து விட்டுடலாம். எடுத்து விட்டுனா என்ன பண்ண சுற்றாது.
இப்படி எடுத்து விட்டா ஆஃப் ஆகிடும்.
சில வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிலே கொடுத்துருவாங்க டிப்பர் தூக்குறது.
அதுலேயே லிவர் வந்துடுது.
நம்மளுக்கு தனியாக டிஸ்ட்ரிபியூட்டர் கொடுத்து தனியாக கொடுத்துருவாங்க.
ஆ.
இந்த லிவரில் ஏற்றிலாம் இறக்கலாம், ஏற்றிலாம் இறக்கலாம்.
இப்போ இந்த சென்சிங் வந்து ஒரு நாலில் வச்சிரு. நாலு வச்சு இந்த பிளாக் வந்து கீழே இறக்கி விட்ரு.
ஒரு நாலு அஞ்சு நாலுலேருந்து அஞ்சுக்குள்ளே
நீ ஸ்டேரிங் பிடிச்சா மட்டும் போதும் நம்மளது வந்து.
கிருசு நிப்பிள் வந்து இங்கே எங்கெங்கே நிப்பிள் இருக்குதோ எல்லா நிப்பிளுக்கும் கம்பல்சரி கிருசு அடிக்கணும்.
ம்.
இதில் பீஸே தெரியும் உங்களுக்கு, காட்டுறேன் பாருங்க, தெரியுங்களா பீஸை? எப்போ மாற்றினாலும் இந்த போல்டு வந்து இங்கே இந்த ரொட்டாட்டர் சைடு தான் மாட்டணும். இது செம்ம தூக்கணும்.
ஓகேவா?
ஒன்று ஏற்றி இந்த அதிகமாக தூக்குச்சுன்னா ஒரு பக்கம் உழவு அதிகமாக போகும், ஒரு பக்கம் உழவு கம்மியாக வரும்.
உனக்கு வந்து கரெக்டாக இருக்குது. ஏறி
திரும்பி எடுத்து விட்டால் தான் ரேஸ் செட் பண்ணிக்கணும், ஒரு பதினஞ்சு செட் பண்ணிக்கணும். இப்போ இந்த ஏற்கனவே நீ மகேந்திரா சுராஜ் ஓட்டிக்கிறேன்னு சொல்கிறா, இப்போ அந்த வண்டிக்கு இந்த வண்டி எப்படி இருக்குது ஓட்டுறதுக்கு? நாங்கள் வந்து இன்றைக்கி இன்ஸ்டாலேஷன் பண்ண வந்திருக்கிறோம்.
புரியுது புரியுது.
இந்த நம்ம வண்டிக்கு வந்து எல்லா வண்டிக்கும் வந்து கீர் ஆயிலில் தான் பவர் ஸ்டேரிங் ஆயில் செட் ஆகும். நம்ம வண்டிக்கு தனியாக கொடுத்துருவாங்க.
ஆ
ஏன்னா கீர் ஆயில் நாற்பது லிட்ரு, இது நம்மளுக்கு மூணு லிட்ரு தான். அப்படியே மாற்றினா கூட மூணு லிட்ரு வந்து முன்னாங்க பன்னெண்டு ஆயிரத்தி இரநூறுவாயில முடிஞ்சிடும். ஆனால் அது சேறு கீர் போச்சுன்னா நீ நாற்பது லிட்ரு மாற்றணும். இது மூணு லிட்டர்லேயே முடிஞ்சிடும். மூணு லிட்ரு ஆயிரத்தி இரநூறுவாயிலே கூட முடிஞ்சிடும். இது கம்மி. இது நம்மளுக்கு தனியாக செப்பரேட்டாக கொடுத்துக்கிறாங்க, சரிங்களா?
ஆ.
இது ஒன்று. ப்ளஸ்ஸு ரேடியேட்ரு, ரேடியேட்ரு ஒயிட் டப்பா. இது
இது ஆயிலாகவே ஊற்றிருக்காங்களா? கூலண்ட் ஆயில்
நீ இந்த ஆயிலெல்லாம் ஊற்றல, குறைக்கி மினரல் வாட்டர் தண்ணி ஊற்றினா போதும். நீ ரேடியேட்டரில் தண்ணி ஊற்றக்கூடாது, ஒயிட் டப்பாவில் மட்டும் ஊற்றினா போதும், சரியா?
ஊற்றக்கூடாது. இது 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 பண்ணக்கூடாது, இது பண்ணக்கூடாது.
இதெல்லாம் நீ ஊற்றவே தேவையில்ல. ஒயிட் டப்பாவில் ஊற்றினா அது அது இழுத்துக்கும், சரியா? ஒயிட் டப்பாவில் ஊற்றினா போதும். இது வாட்டருக்கு இதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து அடியில் வந்து நாங்கள் சர்வீஸ் பண்ணி வரும்போது எடுத்துருவோம்.
ஆ.
அப்படி சப்போஸ் நீ வந்து நாங்கள் வரும்போது எடுக்கணும்னா இதை கைட்டினீங்கன்னா உள்ளே தண்ணி இருக்குது இந்த இடத்துல தெரியும்.
கீழே தி திட்டாவே இருக்கும்.
அப்படியே கைட்டிட்டு ஒரு ரெண்டு மூணு தட்டு தட்டினா ஆட்டோமேட்டிக்காக இறங்கிடும்.
இது டீசல் எதுவும் வெளியே வராதுங்களா?
டீசல்லாம் லைட்டாக வரும், தண்ணி இறங்கின பிறகு தான் அதன் பிறகு தான் வரும், சரியா?
சரி சரி.
ஒன்று இதுதான் நம்மளது வந்து கேரட் வாய்ஸ் பட்டன். இது எதுக்குன்னா ஷோரூமில் உனக்கு ஃபோன் பண்ணி ஏதோ ரெஸ்பான்ஸ் இல்லை போகல அப்படி இல்லைன்னா இந்த பட்டனை ஒரு ரெண்டு வாட்டம் அழுத்தினா அழுத்தியாக பிடிக்கணும் ஒரு ரெண்டு நிமிஷம்.
ம் ம்
அழுத்தி பிடிச்சோன்னா அங்கே ஹெட் ஆஃபீஸுக்கு ஃபோன் போவோம். ஹெட் ஆஃபீஸுக்கு போன பிறகு அவங்க என்ன பண்ணுவாங்க, டோல் ஃப்ரீ கம்ப்ளைண்ட்டு இங்கே ஷோரூமுக்கு போட்டுருவாங்க. அது இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்து உனக்கு அந்த ஃபால்ட்டை வந்து நீ எதை சொன்னாலும் உடனே ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. ஒன்று, சரிங்களா? அதே மாதிரி ஆயில் வந்து ரெண்டு கூடு இருக்கணும்.
ம்.
ஃபஸ்ட் சர்வீஸு ஐம்பது ஹவரில் போடணும், சரிங்களா?
ஆ.
ரெண்டு கூடை ஆயில் இருக்குது, ரெண்டு கோட்டுக்கு மேலே இருக்குங்களா, சரிங்களா?
இருக்கு இருக்கு.
ம் ஃபஸ்ட் சர்வீஸு ஐம்பது ஹவர்.
இது எத்தனை லிட்டர் ஆயில் வருது இதுக்கு?
ஆ ஏழரை லிட்டருப்பா.
நாலரை.
ஏதாவது எலக்ட்ரிக்கல் ஏதாவது இந்த பல்ப் எரியல, ஹெட்லைட் எரியல, வேறு ஹார்ன் அடிக்கலை அப்படின்னா இது பீஸ் டப்பா.
ம். பீஸ் புரியுது.
இதை பீஸ் டப்பா கழட்டிட்டு அதை நீ கழட்டி பார்த்தீங்கன்னா தெரியும் அதில் பீஸ் போயிருக்குதா என்னன்றது உனக்கு கண்ணில் தெரியும்.
பீஸ் போயிருக்கு.
ஏன்னா பிளாஸ்டிக் தான் இருக்குன்னு தெரியும். அதிலே டப்பாவிலே பீஸ் எக்ஸ்ட்ரா பீஸ் இருக்கும், வச்சுருப்பாங்க.
சைடில் வச்சுருப்பேன்.
அந்த பீஸ் எடுத்து நீயா போட்டுக்கலாம்.
சரி.
ஒன்று சரியா? ஒரு சில வண்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெடல்லே வந்துடும், பிடிஓ கிளர்ச்சும் மெயின் கிளர்ச்சும் வந்துடும்.
ஒரே பெடல் தான்.
ஆனால் நம்மளுது வந்து தனி கையில் கையிலே கொடுத்துருக்குறோம். நீ இதை இதை யூஸ் பண்ணவே தேவையில்ல பிடிஓ போடும்போது.
ம்.
இப்போ சப்போஸ் இது நீ என்ன பண்ணணும், எங்கேயா போ மூளை முக்கிட்டு போகணும், அப்பப்போ இதை நீ அழுத்திக்கிட்டு நூற்று பண்ணணும்.
ஆமாம். ம்.
ஆனால் இது இருக்கும்போது நீ என்ன பண்ணும்போது டக்குன்னு என்ன பண்ணலாம், டக்குன்னு எடுத்து விட்டுடலாம். எடுத்து விட்டுனா என்ன பண்ண சுற்றாது.
இப்படி எடுத்து விட்டா ஆஃப் ஆகிடும்.
இப்போ ஜாயிண்டே கூட ஒரு போயிட்டு ரிவேஸ் வர டக்குன்னு ஈர்த்து விட்டுறலாம் கையினா. இது நீ அமுத்திக்கிட்டு திரும்பி இதை நூற்று பண்ணிக்கிட்டு கிடக்கணும் வேறு வண்டியில்.
நியூட்ரல் பண்ணிவிட்டு ரிவர்ஸ் பண்ணி
இதில் அது மாதிரி தேவையில்ல. அப்படியே போறியா முன்னாடி போறியா டக்குன்னு வந்து டக்குன்னு ஈர்த்து மேலே முன்னாடி விட்டுனா போதும், ரொட்டேட்டர் சுற்றாது.
ஆஃப் ஆகிடும். நம்ம பின்னாடி
திரும்பி அங்காண்ட போயிட்டு எடுத்து விட்டுனா சுற்றும். இதில் நம்மளுக்கு அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது.
இண்டிபெண்டன்ட்.
அதே மாதிரி இது எதுக்கு தெரியுமா அந்த லாக்கு?
ம் டிப்பரு அது. ம்.
டிப்பர் கிடையாது. இது வந்து ஏதோ ரொட்டவேட்டர் கத்தி கித்தி மாக்குறோம் போகிறோம் அப்படின்னா இந்த பக்கம் எடுத்து விட்டுறணும்.
ம். ம்.
மேலே தூக்கிட்டு தூக்கிட்டு நீ அந்த லிவரே இறக்குனாலும் இறங்காது.
தூக்கிட்டு
இந்த லிவர் எனி டைம் இப்படி தான் இருக்கணும்.
விட்டு வெளியே விட்டு வர மாதிரி இருந்தால் யூஸ்.
சரியா? கிளர்ச்சி லிவர் பக்கம் தான் இருக்கணும், அந்தாண்ட போகவே கூடாது.
ம்.
அந்தாண்ட போச்சுன்னா ஹைட்ராலிக் ஓரிங் போயிடும்.
போனால் சரி.
எனி டைம் இந்த பக்கம் தான் இருக்கணும்.
ம்.
ஓகேவா?
ஓகே.
இது கருப்பு கலர் லிவர் வந்து தூக்கிறது இறக்குறது.
ஆ சரி சரி.
இது வந்து டெப்த்து கட்டுறது. அதுக்கு தான் இங்கே இது கொடுத்துருப்பாங்க.
ம்.
உனக்கு ஆயம் எவ்வளோ வேணுமோ ஏற்றி இப்படி கட்டிக்கலாம்.
அது ஏற்ற மாதிரி வச்சுருக்கேன்.
நீ கட்டிட்டு நீ இதை ஃபுல்லாக இறக்குனாலும் அது போகாது ஆயம்.
ம். அது அளவுக்கு இறங்காது.
அது என்ன மட்டமோ அந்த மட்டம் தான் போகும்.
அது மட்டும்தான்.
இது டெப்த்து உனக்கு வேணுன்ற அளவுக்கு வாடகைக்கு ஓட்டினா ஒரு ஆறு பேர் ஆறு அஞ்சு இப்படி வச்சு ஓட்டுவாங்க.
ம்.
சரி, ஓன் யூஸ் ஓட்டுறோம், நம்ம கொல்லை ஓட்டுறோம் அப்படின்னா கொஞ்சம் இறக்கிக்கலாம். நீ ஆயம் வேணும்னா ஆயம் வேணும்னா இறக்கி அதுக்கு தகுந்த மாதிரி கட்டிக்கலாம்.
ஃபுல்லாக இருக்கு. ஓகே.
சரியா?
ம்.
உனக்கு இப்போ அஞ்சு பாயிண்ட் கலப்பை ஒம்பது பாயிண்ட் கலப்பெல்லாம் போடுறல, போடுறப்ப இந்த சென்சிங் வந்து ஒரு நாலில் வச்சிரு.
அப்போ அளவு.
நாலில் வச்சு இந்த பிளாக் வந்து கீழே இறக்கி விட்ரு.
இப்போ நாலு அஞ்சு நாலுலேருந்து அஞ்சுக்குள்ளே
நீ ஸ்டேரிங் பிடிச்சா மட்டும் போதும். நம்மளது வந்து நம்ம வந்து இந்த லிவரை பிடிச்சி தூக்கிட்டு இருக்கணும் அந்த வேலைக்கே இடம்.
ம். ம்.
இந்தாண்ட இந்தாண்ட வா,
மண்ணை அப்பப்போ அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண தேவையில்ல. நீங்கள் மண்ணு இதை செட் பண்ணிட்டு ஒன்ஸ் செட் பண்ணிவிட்டு இது நீ கீழே இறக்கிட்டுனா நீ மண்ணு ஸ்டேரிங் பிடிச்சா மட்டும் போதும். மூளை முக்கட்டில் அதுவே நம்மது வந்து சென்சிங் தான். சென்சு சென்சிங் தான்.
ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் ஆகும் நம்மளுக்கு.
ஆட்டோமேட்டிக்காக ஏற்ற மாதிரி தூக்கி.
இந்தாண்ட வா.
ஆ.
அதே மாதிரி டிப்பர் லிவர் தெரியல உனக்கு?
ம். சரி சரி.
டிப்பர் வந்து மேலே ரெட்டில் தான் மாட்டணும்.
ஆ.
சரியா?
ஓகேண்ணா.
கீழே வந்து ராக்கெட் கலப்பை, மேலே நம்ம டிப்பருக்கு போடணும்.
ம்.
ஆனால் அதே மாதிரி நம்மளுக்கு சில வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிலே கொடுத்துருப்பாங்க டிப்பர் தூக்குறது.
அதுலேயே லிவர் வந்துடுது.
நம்மளுக்கு தனியாக டிஸ்ட்ரிபியூட்டர் கொடுத்து தனியாக கொடுத்துருவாங்க.
ஆ.
இந்த லிவரில் ஏற்றிலாம் இறக்கலாம், ஏற்றிலாம் இறக்கலாம். சரியா?
அதுமாதிரி ஒரு கல் கில்லு படுதுன்னு வச்சிங்களா, நம்ம வந்து சென்சிங் இதில் தூக்கிக்கும். கொஞ்சம் ஓரளவுக்கு லைட்டாக தூக்கி அப்படியே வச்சுக்கோ.
இது இந்த மூணு ஹோல்ஸ் எதுக்கு தெரியுமா?
மூணு
இந்த மூணு ஹோல்ஸு
நல்லா யூஸ் பண்ணுறது.
அதில் தான் டெப்த்து டெப்த்து கண்ட்ரோலு தான்.
டெப்த்து கண்ட்ரோலாக தான்.
நம்மளுக்கு மீடியமாக தேவை அது மூணாவது ஹோல்ஸில் போட்டால் போதும். சரியா?
ஆ புரியுது.
நீ மேலே டாப்பெல்லாம் போடுறதில்ல. டாப்பில் போட்டினா கொஞ்சம் கடுசாக இருக்கும். இங்கே மூணாவது போட்டிங்கன்னா நார்மலு இருக்கிறதுலே மூணாவது தான் போடணும்.
ம் ஓகே.
மூணாவது போட்டு கலப்பையாக இருந்தாலும் ரொட்டை இருந்தாலும் மூணாவது போட்டு ஓட்டினா ரொட்டை விட்டுருக்கு சென்சிங் தேவையில்ல. ஆல்ரெடி இறக்கி ஓட்டினா அது மாதிரி போக போகுது.
ம்
ரொட்டை விட்டுருக்குலாம் சென்சிங் எப்பவுமே தேவையில்ல. கொக்கி கலப்பைக்கு மட்டும்தான் சென்சிங் தேவை.
ஓகே.
சரியா? வேறு என்ன டவுட்டு?
ம்
வேறு என்ன டவுட்னா கேளுங்க, சொல்லுவார்.
எக்ஸ்ட்ரா லைனு எங்கே கொடுத்துக்கிறாங்களோ அங்கே தான் எக்ஸ்ட்ரா லைன் எடுக்கணும். நீ மாட்டின சாவி சுவிட்சில் பேட்டரியிலேருந்து நீ ஒயர் போட்டுலாம் எடுத்தாரக்கூடாது.
ஓகே.
சரியா? எலக்ட்ரிஷியன் ஏதோ ரேடியோ கீடோ வைக்க போகிறோம் அப்படின்னா டாப் கட்டி எக்ஸ்ட்ரா லைனு எலக்ட்ரிஷியன்ட்ட கொடுத்தீங்கன்னா எலக்ட்ரிஷியன் வச்சு கொடுப்பாங்க. நீ எக்ஸ்ட்ரா லைன் எடுத்தீங்கன்னா பேட்டரிலாம் வாரண்டியில் கொடுக்க மாட்டாங்க.
ம் இப்போ
ஒரு வருஷம் எலக்ட்ரிக்கல் பொருள் ஒரு வருஷம் தான் வாரண்டி.
புரியுது புரியுது.
இன்ஜினுக்கு கியர் பாக்ஸு ஹைட்ராலிக்கு இதுக்கு தான் அஞ்சு வருஷம் வாரண்டி. எலக்ட்ரானிக் ஒயரிங்கு லைட்டு இதுக்கெல்லாம் ஒரே ஒரு வருஷம் தான் வாரண்டி. அதே மாதிரி செல்ஃப் மோட்டர் தான் எலக்ட்ரிக்கல் பொருள் டைனமோ
செல் மோட்டருக்கும் ஒரு வருஷம் தான்.
எலக்ட்ரிக்கல் பொருள்னாவே ஒரு வருஷம் தான்.
ஆல்டர்னேட்டு ஒரு வருஷம் வாரண்டி. கிருசு நிப்பிள் வந்து இங்கே எங்கெங்கே நிப்பிள் இருக்குதோ எல்லா நிப்பிளுக்கும் கம்பல்சரி கிருசு அடிக்கணும்.
ம்
வண்டி எடுக்கிறியா காலில் அடிக்கணும். போய் சேறு கீறு ஓட்டு வரியா திரும்பி ரிட்டன் வந்தால் நிறுத்தணுமா அடிக்கணும். நீ அப்படியே சேறு ஓட்டு கொண்டாந்து நிறுத்தினா இது என்ன பண்ணும், கிங் பின்னில் அந்த சேறு ஏறி அப்படியே காஞ்சிரும்.
ஆ சரி.
ஆனால் கொண்டாந்து நிறுத்தும் போது நீ அடிச்சுன்னா என்ன பண்ணுது, அந்த மண்ணெல்லாம் வெளியே வந்துடும்.
வெளியே
வெளியே வந்த பிறகு என்ன பண்ணும், கரெக்டாக இருக்கும். அப்படி தான் போகும்போது அடிக்கணும். திரும்பி சேறு ஓட்டு கொண்டாந்து நிறுத்துறியா நிறுத்திட்டு ஒரு வாட்டம் அடிக்கணும். அடிச்சுன்னா கிருசு உள்ளே போடும், மண் வெளியே வந்துடும். அப்படின்னும் போது உனக்கு ஃப்ரீ ஆகிடும். நீ அடிக்காத விட்டிங்கன்னா மண் காஞ்ச உடனே என்ன பண்ணும், கிங் பின் டைட் ஆகிடும். அது மாதிரி பார்த்துக்க. சரியா? வேறு என்ன
கிரீஸ் நிப்பிளுக்கு தான் முதல் ஒன்ஸ் நீ இறக்குறப்ப கிரீஸ் அடிச்சிடும் ஃபுல்லாகவே.
கிருசு
சரி ஓகே.
ஏதோ வண்டி மாட்டிக்கிச்சு போயிடுச்சுன்னா இதில் கட்டி இதில் தான் மாட்டிக்கணும்.
இதில் போட்டு
இது மாதிரி இந்த இதில் போட்டு வைக்கிறது, முன்னாடி பம்பரில் போட்டு வைக்கிறது, அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அதுக்கு தான் தனியாக கொடுத்துக்கிறாங்க. சரியா? அதில் தான் போட்டு இழுக்கணும்.
வண்டியெல்லாம் ஃபஸ்ட்டு மாட்டாது.
மாட்டாது, வேற வண்டி கட்டி இழுக்கக்குள்ள சொல்கிறோம்.
ஆ வேறு என்ன
உனக்கு மெயின் ஃபியூஸில் ஏன்னா இது வந்துச்சுன்னா மெயின் ஃபியூஸ் இதுதான்
மெயின் பீஸு தான் இது.
ஆ
வராது வந்ததுன்னா இதில் பீஸே தெரியும் உங்களுக்கு. காட்டுறேன் பாருங்க, தெரியுங்களா? பீஸை போயிருந்ததுன்னா அந்த இடத்த கட்டாயிடும்.
ஆ தெரியுது. அந்த
மெயின் ஃபியூஸ்
மெயின் பீஸ்
நம்மளது வந்து இதை வச்சு ப்ரெஸ் பண்ணாவே போதும்.
இந்த ஒரு பக்கம் தான் எடுக்கும்.
ஆ டைட் பண்ணிக்கலாம்.
ஆமாம், இது ஒரு
இருபத்தி ரெண்டு ரிங்ஸ் கொஞ்சம் கொடுங்க
தூக்கி விட்டாவே போதும், வந்துடும். அதேமாதிரி கீழே ஒரு ஒயர் கொடுத்துருக்காங்க, அந்த சைடு கொடுத்துருக்காங்க பாருங்க.
செட்டு கொடுத்தாங்களே எங்க?
இது ஒர்க் ஆகலனா அல்லது அது ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க.
அது வச்சு
இருக்குதுங்களா?
இது எப்படி எனக்கே இது புதுசாக இருக்குது.
இருக்குதுங்களா?
எங்கே இருக்குதுன்னு தெரியலையே.
ஹலோ,
இல்லைங்க.
ஆமாம்மா, இதோ இதோ இருக்கு, இருக்கு, எங்க இருக்கு?
இருக்கு பார்த்தல.
ஆ ஆ இதோ இருக்கு இருக்கு இருக்கு.
இது ஒர்க் ஆகலாம், அது போட்டுக்கோ.
அதை பற்றி எடுத்து
தம்பி. டூல்ஸ் கிட்டேங்க. இந்த போல்ட்டு கட்டாயிடும். கட்டாயிடுச்சுன்னா ரொட்டோட் சாயின் மட்டும் தூக்கும். அதுக்கு தான் இங்கே லோடு போல்ட்டு கொடுத்துருக்கோம். எப்போ மாற்றினாலும் இந்த போல்ட்டு வந்து இங்கே இந்த ரொட்டாட்டர் சைடு தான் மாட்டணும். அந்த பக்கம் கொண்டு மாட்டக்கூடாது. அந்த பக்கம் மாட்டினா வச்சுக்கா ரொட்டாட்டர் தான் லோட் ஆகும். இந்த load bolt any time rotavator பக்கம் வந்துடும்.
சேமா தூக்குடா ரெண்டும். இண்டிகா கையை பாரு,
இது செம்ம தூக்கணும்.
ஓகேவா?
ஒன்று ஏற்றி இந்த அதிகமாக தூக்குச்சுன்னா ஒரு பக்கம் உழவு அதிகமாக போகும், ஒரு பக்கம் உழவு கம்மியாக வரும்.
இப்போ உனக்கு வந்து கரெக்டாக இருக்குது. ஏதி இருந்தா உனக்கே தெரியும் எந்த கை ஃபர்ஸ்ட்டு தூக்குது.
தூக்குடா. எங்கே போனோம்? இது ஐயில் லோவில் தான் போடணும். ரெண்டாவது இது ரொம்ப கடிசாக இருக்குதா கட்டியே நீ ஃபஸ்ட்டில் போட்டினா நல்லா கூலாக கூலாகும். அதே மாதிரி கிளச்சி போடும்போது பிடிஓ போடும்போது போட்டு போட்டுனா திரும்பி எடுத்து விட்டா தான் ரேஸ் செட் பண்ணிக்கணும். ஒரு பதினஞ்சு செட் பண்ணிக்கணும். பதினஞ்சு செட் பண்ணிட்டு எடுத்து விட்டுனா பதினாறு வச்சுனா போதும். ஸ்பீடு சுற்றும், ரொட்டாட்ட ஸ்பீடு அடிக்குது. டீசல்லாம் நீ எவ்வளோ வச்சாலும் டீசல்லாம் போதும், நாலு லிட்டரு தான். நீ எம்எஸ் ஸ்பீடு கூட வச்சுக்கலாம்.
போடும்போது மட்டும் அதை போட்டு பின்னாடி எடுத்து விட்டணும். ஆ விட்ரு, இப்போ எடுத்து விட்ரு, அவ்வளோதான். எந்த நார்மல் பொசிஷன் இந்த பொசிஷனில் தான் இருக்கும். நீ டிப்பர் ஓட்டுற வேறு ஏதாவது கலப்பு கலப்பு ஓட்டுறேன்னா இந்த பொசிஷனில் தான் இருக்கும். நீ அது மாதிரி பின்னாடி தள்ளிட்டுலாம் ரொட்ட விட்டுற அது மாதிரிலாம் ஓட்டக்கூடாது. அந்த லிவரும் முன்னாடி இருக்கக்கூடாது, பின்னாடி தான் இருக்கும். சரியா?
ரொட்டேட் ஓட்டுற மாதிரி இருந்தால் இதை எடுத்து விட்டுட்டு கீர் போட்டு அப்புறம் அதை எடுத்து விட்டுறணும்.
ஆ அதை போட்டுட்டு அதை போட்டுக்கலாம். மீதி டைம் பூரா பின்னாடியே தான் இருக்கும். சரியா? வண்டி ஆஃப் பண்ணா இப்போ இந்த ஏற்கனவே நீ மகேந்திரா சுராஜ் ஓட்டிக்கிறேன்னு சொல்கிறா. இப்போ அந்த வண்டிக்கு இந்த வண்டி எப்படி இருக்குது ஓட்டுறதுக்கு?
அந்த வந்து அந்த வண்டிக்கு இந்த வண்டிக்குன்னா கொஞ்சம் அந்த வண்டி அதிர்வு இல்லை, வைப்ரேஷன் இல்லை, க்ளீனாக இருக்குது.
ஆ ஆ
அப்புறம் கொஞ்சம் கட்டிக்கிறோம், கொஞ்சம் நொறுங்குது ரொட்டேட்ரு கொஞ்சம்
ம் ரொட்ட ஓட்டுற நொறுங்குது. ஸ்பீடு நீ கீருக்கு தகுந்த மாதிரி ஸ்பீடு போகணும் நம்ம வண்டி. சில இதெல்லாம் வண்டிலாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கீர் போட்டு லோ போட்டால் தான் என்ன பண்ணும், பொறுமையாக நல்லா ஸ்பீடு சுற்றும். பைப்பாட்டி அது மாதிரிலாம் கிடைக்கும். நம்மளுக்கு எவ்வளோ போடுறோமோ அந்த அளவுக்கு ஸ்பீடு ரொட்ட விட்டு என்கரேஜ் ஆகிட்டே இருக்கும். எக்கனாமிக் நீ ஸ்பீடு போ ஏற்ற கீர் ஏற்ற ஏற்ற என்ன பண்ணணும், ஸ்பீடு ரொட்ட ஸ்பீடு அதிகமாக இருக்கும், அதிகமாக சுற்றும்.
அதிகமாக தான் சுற்றும்.
அந்த வண்டிக்கு இப்போ இந்த வண்டி ஓடுறது எப்படி இருக்குது? லோ முக்கு மூளை முக்கிட்டு மகேந்திராலும் நீ ஓட்டிருப்ப.
இது மகேந்திரானா கொஞ்சம் கஷ்டப்பட்டு திருப்பி என்ன மெர்சின்னு திருப்பணும், இந்த அளவுக்கு ஃப்ரீயாக இருக்குது.
ம் ஏன்னா இப்போ தான் நீ எடுத்துருக்குற, என்ன முயற்சியாக தெரில ஓட்டுறதுக்கு இப்போ எப்படின்றது உனக்கு தெரியல, அந்த வண்டிக்கு இந்த வண்டிக்கு எப்படின்னு.
அப்போ உடம்பு வலி இன்னும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது எல்லா அது இதுக்குன்னு பார்த்தோன்னா பரவாயில்ல.
ம் சரி ரைட்டு.